கல்யாணி <mile> முடியு <inside> <to skinaaSasüz> அஞ்சு ரூபா முப்பது ரூபா ஒரு அஞ்சரூவா அஞ்சு ரூபா ஆறுபா ரூபா எட்டு ரூபா முப்பது ரூபா ரெண்டு ரெண்டு மூணு நாலு ஆறு நாலு ஐம்பத்தி நாலு அஞ்சு ஆறு அம்பத்தி ஆறு அம்பத்தி ஆறு ஐம்பத்தி முப்பத்தி ஒன்னு வெரி பதினேழு ரூபா இருபத்தி ஏழு ரூபா முப்பத்தி ரூபாய் ரூபா ஒன்னு ரெண்டு மூணு நாலு நாற்பத்தி நாலு அஞ்சு நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஆறு தமிழகம் கல்யாணம் ஏய் அப்பா 20 தாலர் எடுத்து எடுப்பா. 100 ரூபாய் 200 ரூபாய்க்கு. ஐந்தாறு 10 ரூபாய் 5 ரூபாய் 10 ரூபாய் 15 ரூபாய் 20 ரூபாய் 1 2 3 4 5 6 7 8 9 30 ரூபாய் 1 ரூபாய் 2 ரூபாய் 3 ரூபாய் 4 ரூபாய் 5 ரூபாய் 25 ரூபாய் 50 ரூபாய் 100 ரூபாய் எத்தனை இருக்கு? இங்க இருக்கு. இங்க இருக்கு. 100 ரூபாய். ஓகேயா?